Hi friends, Ponni upcoming review பார்க்கலாம். பண உதவி கேட்டு வந்த ஆளை நீ ஏன் சொல்லலை அப்படின்னு பொன்னியை எல்லாரும் கேட்க, நான் மௌன விரதம் இருந்தேன் அப்படின்னு சொல்ல, யாருக்காக எதுக்காக இருந்தேன்னு கேட்க, அம்மாவுக்காக இருந்தேன்னு சொன்ன உடனே ஜெயா செம்ம காண்டாகிறாங்க. நீ எதுக்காக நீ இருக்கணும், அவள் என்ன பெரிய நல்லவளா, அவள் ஒரு தரங்கட்டவ, அவளுக்காக நீ ஏன் விரதம் இருந்த அப்படின்னு சொல்ல, உடனே என் அம்மாவை பற்றி பேசுனீங்க நடக்கிறதே வேறன்னு கையை நீட்டி பொன்னி பேசி போடுறாங்க. அதை வெளியிலேருந்து வர்ற சக்தி பார்த்துட்டு கேட்டுட்டு அப்படியே பயங்கரமாக டென்ஷன் ஆகிறாரு. பொன்னி அப்படிங்கிறாங்க. நீ எப்படி எங்கள் அம்மாவை பற்றி தப்பாக பேச போச்சு அப்படிங்கிறாங்க. உங்கள் அம்மா பேசுனது கரெக்டா அப்படிங்கிறாங்க. ஆயிரம் பேசியிருந்தாலும் சரி நீ எப்படி பேச போச்சு அப்படின்னு சொல்ல, இவங்க பொன்னி பதிலுக்கு பேச, நானும் சொல்கிறேன் உங்கள் அம்மா தரங்கட்டவங்க தான் அப்படின்னு சக்தியும் பதிலுக்கு பேசிடுறாரு. நானும் தெரியாமல் தான் கேட்குறேன், எனக்கு ஒரு விஷயம் புரியவே இல்லைங்க. அது என்ன ஆஹா கல்யாணத்தில் பார்த்தீங்கன்னாலும் அப்படி தான் சூர்யா செம்மையாக திட்டுறாங்க, என் அம்மா பற்றி தப்பாக பேசிட்டேன்னு சொல்லி. இதுலேயும் பார்த்தாலும் எல்லாருமே அப்படி தான் அம்மா முக்கியம்னு நினைக்கிறாங்க ஆண்கள், தான் அம்மா முக்கியம்னு பெண்கள் நினைக்கக்கூடாதா? அது என்னன்னு தெரியல, பயங்கரமாக சண்டை போட்டுறாங்க. அதுக்கப்புறம் பொன்னி அழுதுகிட்டே போயிடுறாங்க. அங்கே அவங்க சக்தி அப்பா எவ்வளோ சொல்கிறாங்க, நீ ஏன் ஜெயா அப்படிலாம் பேசுன, பாவம் இல்லையா அப்படின்ட்டு. நான் சொன்னது கரெக்டு தான், அவள் சொல்லி காமிச்சா செஞ்ச உதவியை, அவள் நல்லவ இல்லை, அவள் செத்து போனதுக்கு நம்ம என்ன பண்ண முடியும், அவள் தரங்கட்டவ தான் அப்படிங்கிறாங்க. அங்கே வர சக்தி வராரு, அப்பா நீ ஏப்பா அவளுக்கே பேசுறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. நீ பேசுனது தப்புடா, உங்கள் அம்மா தான் பேசிட்டா, நீ எதுக்கு அந்த மாதிரி பேசுகிறேன்னு சக்தியை பார்த்து கேட்குறாங்க. நான் அவங்க அம்மாவை பற்றி பேசணும்னா எனக்கு குறிக்கோள் இல்லைப்பா, என் அம்மா பற்றி அவள் தப்பாக பேசுனா அப்படி தான் நான் பேசுவேன், நீங்கள் இதில் தலையிடாதீங்க அப்படின்ட்டு போயிடுறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா செம்ம சந்தோஷத்தில் இருக்காங்க பிரீத்தி. அவங்க அப்பா அம்மாட்ட போய் சொல்கிறாங்க, இந்த மாதிரி செம்ம பயங்கரமான சண்டை நடந்துச்சு, அவளை சும்மாவே விட மாட்டேன்ப்பா அப்படின்னு சொல்லி அவங்க அம்மா அப்பா எல்லாரும் சந்தோஷப்பட்டுக்கிறாங்க. பொன்னி அவமானப்பட்டதை நினச்சி பொன்னி ஃபீல் பண்ணி அழுதுகிட்டே இருக்கிறாங்க. அவங்க மாமனார் போயிட்டு ரொம்ப சமாதானப்படுத்துறாரு, நீ விடுமா, அவள் அப்படி தான் பேசுவான்னு. இல்லை மாமா, நான் எங்கள் அம்மா என்ன பண்ணாங்க, என் மேலே உயிராக தான் இருந்தாங்க, அவங்க இறந்ததுக்கு என்ன பண்ணுறது, இப்படிலாம் சொல்லலாமா அப்படின்னு சொல்லி அழுகுறாங்க. இவ்வளோ பாசமாக இருக்கியம்மா, உன்னை விட்டுட்டு உங்கள் அம்மா போயிருக்கலாமா அப்படின்னு சொல்லி சமாதானப்படுத்துகிறாங்க. நீ தைரியமாக இருமா அப்படிங்கிறாங்க. சக்தி கூட சண்டை போடாதம்மா, சமாதானமாக சமாதானமாக போமா அப்படிங்கிறாங்க சக்தி கூட. பொன்னி அப்படியே ரொம்ப சோகமாக இருக்காங்க. நான் எப்படி அவரோட சமாதானமாக போவேன் அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க. எப்படியோம்மா நல்லபடியாக ஒத்துமையாக இருங்கம்மா ப்ளீஸ்மா அப்படின்னு சொல்லி மாமனார் ரொம்பவே சமாதானப்படுத்துகிறாங்க. பார்க்கலாம், பொன்னியும் வெறுப்பில் தான் இருக்காங்க, சக்தியும் வெறுப்பில் இருக்காங்க. நல்லா தாங்க இருந்தாங்க, கண்ணு பட்டு போச்சுன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு பிரிய ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன நடக்குது, பிரீத்தி வந்து பூந்து வேட்டை வேட்டையாடி விளையாட போகிறா, நடக்கும் கண்டிப்பாக. கொஞ்சம் அழுவாச்சி சீனாக போக போகுது பொன்னியை நினச்சி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்ன நடக்குதுன்னு பொறுத்திருந்து பார்க்கலாம். உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.